ஃபாதர்
இங்கே நிற்கிற புலிக்கூட்டு ஜான் கிறிஸ்டியோட மேரி குட்டியோட பொண்ணு ஷேரோனை கல்யாணம் பண்ண மெல்வின் உனக்கு சம்மதமா? சம்மதமா? அப்படி உதடு வச்சு கோஷி காமிக்க கூடாது, வாயை திறந்து பதில் சொல்லணும். சம்மதமா?
சம்மதம்.
பாவம், அப்படி ஒரு பையனுடைய வாழ்க்கை சர்வநாசம் ஆயிடுச்சு. இங்கே நிற்கிற கோத்தனூர் ஆண்டனியோடையும் லிசி ஆண்டனியோடையும் மகன் மெல்வின்கிற வர்கீஸை கல்யாணம் பண்ண ஷாரோன் உனக்கு சம்மதமாமா?
கர்த்தாவி, கல்யாணம் நடந்துட்டோம்.
என்னம்மா சம்மதமா?
சம்மதம் இல்லை ஃபாதர்.
சம்மதம் இல்லையா?
எனக்கு சம்மதம் இல்லை.
சம்மதம் இல்லைங்கிற? சே,
நான் ஒரு ஆளை விரும்புகிறேன். நான் அவரை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவர் இங்க வருவார்.
டேய் பாஸ்டர் மண்ணை கவிட்டான்டா.
மரமண்ட மண்டையில் ஒரு விக்கு வச்சிருக்கலாம்ல.
என்னடி என்னாச்சு உனக்கு?
கவலைப்படாதீங்க,
என்ன
கல்யாணம் நடக்காதா?
கேட்டு பார்க்கலாம்.
சர்ச்சுக்கு
வந்து இப்படி சொல்றாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இப்படி வந்து அசிங்கப்படுத்துறாங்க.
என்ன பண்றது?
கவலைப்படாதீங்க.
நீங்க கொஞ்சம்
சொல்ல வேண்டாம்.
ஏன் இப்படி சண்டை போடுறீங்க?
ஆஹா, உன் ஆளே நேரில் வந்துட்டான். வா வா.
இவர் தான் ஃபாதர் நான் காதலிக்கிற ஆளு. இவரை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஓஹோ, இந்த பாப்பா சொன்னது உண்மையா?
ஆ.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ.
சொன்னது கேட்கலையா? அப்படியா விஷயம்? வாய் பேச முடியாத ஆளுங்களை தான் போய் லவ் பண்ணுவீங்களா நீங்கள்?
அது மனசு மன பொருத்தம் தானே முக்கியம் ஃபாதர்.
அது என்னது? என்ன மனசு
அதுதானே நம்ம பார்க்கணும் இல்லையா?
அப்படியா? அப்ப நான் யார் யார் கல்யாணத்தை இங்க நடத்தணும்னு சொல்லு சொல்லு.
எனக்கு
இந்த மனசு ஒரு ஆளுக்கு, உடம்பு இன்னொரு ஆளுக்கு கொடுக்கறது தப்பு தானே ஜான்? இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்படுறாங்கன்னா பேசாமல் அதை நடத்தி வச்சிருவோம். அதுக்கு நீங்கள் எப்போவுமே எதிர்ப்பு சொல்லக்கூடாது.
ஃபாதர், இவளோட இஷ்டத்துக்கு எதிராக நான் எதுவுமே சொன்னது கிடையாது.
சரியான கேன பையனாக இருக்கான். ஒரு பெரிய அடிதடி நடக்கணும்னு நினச்சா போச்சு.
அவன் மனசுக்கு பிடிச்சிருந்தா அதை நடத்தி கொடுங்க ஃபாதர்.
சரி
ஜான், இந்த விஷயத்தை நீங்க எங்க கிட்ட பண்ணிருக்க கூடாது. ஓன் புள்ள விளையாடுறதுக்கு நாங்க ஒண்ணும் விளையாட்டு புள்ளைகள் இல்ல. இதுக்கு கட்டாயம் நீங்க பதில் சொல்லுவீங்க. நாங்க போறோம். டேய் வாடா.
ஒரு நிமிஷம். அடியே கடவுள் கேப்பாண்டி ஒன்னலாம்.
போய் விக் வச்சுட்டு வாடா. ஆமாம், கடவுளுக்கு அதானடி வேலைடி, போடி.